வணக்கம், welcome to S S R I A S education. So இந்த வீடியோ பதிவின் மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து மிக முக்கியமான இருபத்தைந்து வினாக்களை வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் PGTRB Tamil எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ தனியாக நோட்டு போட்டு ஒரு இந்த இதில் வரக்கூடிய எல்லா வினாக்களையுமே வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். தேன்மலை என்ற கவிதை தொகுப்பு யாருடையதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுரதாவினுடையது. ஓகே, தேன்மலை என்ற கவிதை தொகுப்பு வந்து யாருடையதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுரதாவினுடையது. அடுத்து ரெண்டாவது வினா பாருங்கள். துறைமுகம் என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரதா. துறைமுகம் என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரதா தான். அடுத்து இலக்கியம் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுரதா தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணு வினாக்குமே வந்து சுரதா தான் சுரதா தான் வந்து சரியான விடை. ஓகேவா? ஸோ தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து நாலாவது வினா பாருங்கள். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் பழமொழி கொண்டு முடியும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. ஓகேவா? ஸோ பழமொழி நானூறில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலையும் பழமொழி வந்து முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ பழமொழி நானூறு. அடுத்து ஐந்தாவது வினா பாருங்கள். முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். மதுரை காஞ்சியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். அடுத்து ஆறாவது வினா பாருங்கள். திருவருட்பா எத்தனை திருமுறைகளை கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு திருமுறைகளை கொண்டது. திருவருட்பா எத்தனை திருமுறைகளை கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு திருமுறைகளை கொண்டது. அடுத்து ஏழாவது வினா பாருங்கள். மூன்றாம் மைசூர் போரில் கொல்லப்பட்ட வீரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான். அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா திப்பு சுல்தானை வந்து மூன்றாம் மைசூர் போரில் வந்து கொன்றிருப்பாங்க. அடுத்து எட்டாவது வினா பாருங்கள். தமிழ் இயக்கம் இசையமுது ஆகியவற்றை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேவா? ஸோ பாரதிதாசன் தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இயக்கம் இசையமுது ஆகியவற்றை வந்து இயற்றியிருப்பார். அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்கள். குயில் பாடல்களை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகே, குயில் பாடல்களை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அதே மாதிரி புரட்சிக்கவி என்னும் சிறு காப்பியத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு வினாக்களுக்குமே வந்து பாரதிதாசன் தான் வந்து சரியான விடை. ஓகேவா? ஸோ நீங்கள் தெளிவாக படித்தா மட்டும்தான் வந்து பாரதிதாசனை வந்து சூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து பதினோராவது வினா பாருங்கள். பெருமுக எழினி என்றால் என்ன? பெருமுக எழினி என்றால் என்ன? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இரு பக்கங்களிலிருந்தும் திரை வருதல். ஓகேவா? ஸோ ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் இருந்துமே பார்த்திங்கன்னா திரை வருதல் தான் வந்து நம்ம பெருமுக எழினி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். சரியா? ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பன்னெண்டாவது வினா பாருங்கள். கறந்து வரல் எழினி என்றால் என்ன? கறந்து வரல் எழினி என்றால் என்ன? ஸோ இதற்கு வந்து விடை வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலிருந்து திரை வருதல். ஓகே, மேலே இருந்து திரை வருதல். ஸோ இரு பக்கங்களிலிருந்து திரை வருதல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெருமுக எழினி. அதே மாதிரி மேலே இருந்து திரை வருதல் அப்படின்னா கறந்து வரல் எழினி. ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. அடுத்து பதிமூணாவது வினா பாருங்கள்.
ராசராஜ சோ ராஜராஜேஸ்வர நாடகம் நடிக்கப்பட்டதை உணர்த்தும் கல்வெட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜன் கல்வெட்டு. ராஜராஜேஸ்வர நாடகம் நடிக்கப்பட்டதை உணர்த்தும் கல்வெட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜன் கல்வெட்டு. அடுத்து பதினாலாவது வினா பாருங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தை வள வளப்படுத்தும் ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோதையாறு. ஓகேவா? ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தை வளப்படுத்தும் ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோதையாறு. அடுத்து பதினைந்தாவது வினா பாருங்கள். முருகப்பெருமாள் ஆடிய கூத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடக்கூத்து. முருகப்பெருமாள் ஆடிய கூத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடக்கூத்து. அடுத்து பதினாறாவது வினா பாருங்கள். குடியரசு பத்திரிகையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். ஓகேவா? ஸோ பெரியார் தான் பார்த்தீங்க அப்படின்னா குடியரசு பத்திரிகையினுடைய ஆசிரியர். அடுத்து பதினேழாவது வினா பாருங்கள். நவசக்தியை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிகா. நவசக்தியை தொடங்கியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிகா. அடுத்து பதினெட்டாவது வினா பாருங்கள். வாழ்க்கை என்றா என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும் பாடலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் வந்து அழகாக பாடியிருப்பார். ஓகே, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும் பாடலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். ஸோ நீங்கள் இப்போ PGTRB படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி போயிடலாம். ஸோ நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா வேதனையாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து பத்தொன்பதாவது வினா பாருங்கள். பொன்னி நதி என அழைக்கப்படும் ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னா காவிரி. பொன்னி நதி என அழைக்கப்படும் ஆறு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா காவிரி. அடுத்து இருபதாவது வினா பாருங்கள். துறை இசை கருவிகளை உலகிற்கு அழைத்தவர்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திராவிடர். துறை இசை கருவிகளை உலகிற்கு அழைத்தவர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திராவிடர். அடுத்து இருபத்தி ஓராவது வினா பாருங்கள். ஜான் டூயி கண்டறிந்த கல்வியல் கோட்பாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பயனிலைய கோட்பாடு. ஜான் டூயி கண்டறிந்த கல்வியல் கோட்பாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பயனிலை கோட்பாடு. அடுத்து இருபத்தி ரெண்டாவது வினா பாருங்கள். தேசிய கல்விக் கொள்கையில் வலியுறுத்தப்பட்ட கருத்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவை அனைத்தும். ஓகேவா? தேசிய கல்விக் கொள்கையில் வலியுறுத்தப்பட்ட கருத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும். ஸோ இவை அனைத்தும் அப்படிங்கிறத மூணு ஆப்ஷனை வந்து கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து நான் பின் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்துக்கலாம். சரியா? அடுத்து இருபத்தி மூணாவது வினா பாருங்கள். என்சிஆர்டியின் விரிவாக்கம் என்ன? என்சிஆர்டியின் விரிவாக்கம் என்ன? National counselling of educational research and training. ஓகேவா? ஸோ நேஷ்னல் நேஷ்னல் எஜுகேஷன் அதாவது national counselling education research training. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து என்சிஆர்டி அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இது வந்து மிக மிக முக்கியமானது. ஸோ யூபிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னா என்சிஆர்டி புக்கை தான் வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதனுடைய அப்ரிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா national counselling education and research training. Okay, அடுத்து இருபத்தி நாலாவது வினா பாருங்கள். தேசிய கல்விக் கொள்கை இந்தியாவில் அமல்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. தேசிய கல்விக் கொள்கை இந்தியாவில் அமல்படுத்தப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா பாருங்கள். ஒரு பள்ளி ஆசிரியர் ஆயிரம் மத போதர் மத போதகர்களுக்கு சமம் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கர்சல். ஓகேவா? ஒரு பள்ளி ஆசிரியர் ஆயிரம் மத போதகர்களுக்கு வந்து சமம் அப்படின்னு வந்து யார் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கர்சல் வந்து சொல்லியிருப்பார். இது வந்து மிக மிக முக்கியமான வினா. ஓகேங்களா?
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவின் மூலமாக வந்து மிக முக்கியமான இருபத்தைந்து வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட கீழே வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number plus Telegram link வந்து நான் கொடுத்துருப்பேன். அதில் ஜாயின் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil exam prepare பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். ஓகே, ஸோ மேலும் வினாக்கள் பெற நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த இருபத்தைந்து வினாக்களில் நாம் பார்க்கலாம். ஓகே, நன்றி.